தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவி ஏற்றிருக்கிறார். கூடவே அமைச்சர் மக்களும் வந்து பதவியேற்ற விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இனிமேல் மோடியினுடைய மனதின் குரல் வந்து அவரோட குரலாக மட்டும் இருக்குமா, இல்லை நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு அவங்களுடைய குரலாகவும் இருக்குமா?
எல்லாருடைய குரலாக ஒலிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசையே. அவருடைய குரலாக மட்டும் ஒலித்தால் அது வந்து ஜனநாயகம் அல்ல, சர்வாதிகாரம். அவர் வந்து 10 ஆண்டு காலமாக மன் கி பாத் என்று வெறும் ரேடியோக்கள் மட்டுமே பேசி வந்தார். அந்த ரேடியோக்கள் பேசிய விளைவு எத்தனை பேர்கிட்ட போய் சேர்ந்ததுன்னு தெரியாது. ஆனால் அதை எடுத்து தான் டிவியில் போடணும், பிரிண்டில் போடணுன்ற நிலைமை. நாம் என்ன சொல்கிறோம், ஆசைப்படுறோன்னா மக்கள்கிட்ட பேசுங்கன்றோம், காது கொடுத்து கேளுங்கள், நீங்கள் வந்து மனதார கூப்பிட்டு பேசுங்கன்னு சொல்கிறோம். மீடியா மக்களே சந்திக்காமல் 10 ஆண்டு காலம் ஒரு பிரதமர் இருப்பது அவமானகரமான ஒரு பாவகரமான செயலாக நான் பார்க்கிறேன். ஒரு பத்திரிகையாளனாக என்னோட கருத்தை இது ஏன் முன்வைக்கிறேன்னா, நீங்கள் எத்தனையோ கோடிக்கணக்கில் செலவு செய்து கொள்கிறீர்கள். அதாவது தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செலவு வந்து எண்ணவே முடியாது, கணக்கிட முடியாது. ஆனால் ஒரு 10 ஆண்டு காலமாக நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்தாது மட்டுமல்ல, பத்திரிகையாளர்கள் எங்குமே இருக்கக்கூடாது என்ற ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. என்னன்னா, அதிகமாக வெளிநாடு பயணம் செய்த பிரதமர்களில் இவர் ஒருவர். வெளிநாடு போகும்போது ஆல் இண்டியா லெவலில் 5-5 பத்திரிகையாளர் கூப்பிட்டு போவாங்க. சவுத்து, நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, இப்படி 4 ஜோனில் ஒவ்வொரு மீடியாவுக்கு வாய்ப்பு தருவார்கள். ஒரு வெர்னாக்குலர், அதாவது ஒரு மாநில மொழியைச் சேர்ந்த ஒரு பிரிண்ட் மீடியா கூப்பிடுவாங்க, எலக்ட்ரானிக் மீடியா கூப்பிடுவாங்க. ஒரு முறை கூப்பிட்டு அடுத்த முறை கூட மாட்டாங்க. இந்த முறை கிட்டத்தட்ட இந்த 10 வருடங்களில் 500 முறைக்கு மேலே பல நாடுகளுக்கு போயிட்டு வந்தார். அப்படி இருக்கிறவர் மீடியாவோட இன்ட்ராக்ஷன் பண்ணும்போது பல விஷயங்கள் ஒரு காதுக்கு போய் சேரும். உண்மையிலே தட்பவெட்ப நிலை என்ன, அரசியல் சூழ்நிலை என்ன, உங்களுக்கு எதிராக என்ன பேசுகிறார்கள் என்ற மக்களுடைய மனதை பிரதிபலிக்கிற வாய்ப்பை அவர் தவற விட்டு விட்டார். இந்த வாய்ப்பை இந்த முறையாவது அவர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் வாயிலாக நான் கோரிக்கை வைக்கிறேன்.
இப்போ ஆரம்பத்தில் நீங்கள் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும் இந்த அரசாங்கம், கட்சிகள் எல்லாருமே சொல்லிகிட்டே இருந்தாங்க. இனிமேல் ஜனநாயகவாதி மாதிரி மோடி செயல்படுவாரா?
வேறு வழி இல்லை அவருக்கு. அதாவது இப்போ 240 இடங்கள் தான் பாஜக இருக்கிறது. இன்னும் ஒரு 32 இடங்கள் அவருக்கு வந்து தேவைப்படுகிறது. அந்த 272 என்ற எண்ணை தொடுவதற்கு வெறும் 32 தான். அதை வந்து அதிகரித்துக் கொள்வதற்கு எத்தனை தகுடு திட்டங்கள் வேண்டுமானாலும் பாஜக செய்யலாம், அதை பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு கூட்டணி ஆட்சி என்று நீங்கள் வந்து தொடங்கி இருக்கிறீர்கள் இந்த 10 ஆண்டு காலத்துக்கு பிறகு. அந்த கூட்டணி ஆட்சியை நல்ல முறையில் வழிநடத்தி செல்லுங்கள், காது கொடுத்து கேளுங்கள். இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சண்டை போடுவார் நான் சொல்லலை. மற்ற மாநிலங்கள் பாதிக்கப்படுவதற்காக நிதிஷ்குமார் அவர் குரல் கொடுத்து நடக்கும்னு நான் சொல்ல. ஆனால் எதிர்கட்சி வலிமையாக இருக்கிறது. நீங்கள் கூட்டணி கட்சி விட்டுருங்க, 240 இடங்கள் நீங்கள் பெற்றாலும் 234 இடங்கள் எதிர்கட்சிகள் வரிசையில் இருக்காங்க. அவங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு 52 இடங்கள் தான் காங்கிரஸ், இப்போ 100 இடங்கள் தொட்டு விட்டார்கள். ஸோ எனவே எதிர்கட்சி அந்த குரல் கோஷம் எதிராக அதிகமாக ஒலிக்கும். அதை நீங்கள் காது கொடுத்து கேளுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, காது கொடுத்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் வந்து எதிர்கட்சிகள் பலமாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலுமே, இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து ஏற்கனவே வந்து மோடியை பற்றி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். நிதிஷ்குமாரும் வந்து கடுமையாக விமர்சித்திருக்கார். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடிலாம் கடுமையாக விமர்சித்துன்னு பார்த்தோம். இப்போ இவங்க 2 பேருமே வந்து மோடிக்கு எந்த அளவுக்கு ஒரு பக்கபலமாக கூட்டணியாக என்டிஏ சர்க்காருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு பக்கபலமாக இவங்க கை கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அரசியலில் வந்து நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் கிடையாது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஒன்று, சந்திரபாபு நாயுடு பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சித்திருக்கிறார், அதை விட கடுமையாக விமர்சித்திருக்கிறார் நிதிஷ்குமார். உண்மை, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் சில நேரங்களில் இந்த நாட்டு நலனுக்காக, நாட்டு மக்களின் நலனுக்காக நீங்கள் ஒன்றிணையும் போது நீங்கள் சமரசம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து தான் தோன்றித்தனமாக முடிவெடுக்க முடியாது. நீங்கள் விவசாயிகள் சட்டத்தை கொண்டு வரும்போது கமா புள்ளி ஸ்டாப் கூட மாற்ற மாட்டேன்னு சொன்னவங்க தான் பாஜக தலைவர்கள். கடைசியில் சட்டத்தை வாபஸ் வாங்குறீங்க, உண்டா இல்லையா? அதனால் இனிமேல் நீங்கள் வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வந்துட முடியுமா? அக்னி பாத்து வீரர் திட்டம் கொண்டு வந்துட முடியுமா? முடியாது, நிச்சயமாக எதிரொலிக்கும். நீங்கள் சந்திரபாபு நாயுடு சொன்னதுக்காக சொல்கிறேன். அந்த மாநிலத்தில் கூட்டணி பிரச்சாரம் செய்யும் போது ஒரு பிரச்சார கையேடை வந்து தருகிறார்கள். கூட்டணிக்காக பேசுகின்ற போது அதை வாங்க மறுக்கிறார் அந்த பாஜக தலைவர். யார்? தெலுங்கு தேசம் கொடுக்கிற அந்த கூட்டணி கட்சி பிரச்சார கையேட்டை வாங்க மறு கேட்டால் அது மோடி படம் இல்லைன்னு இவங்க வெளியிட்டது தான். இப்போ வந்து அங்கே இருக்கிற மாநில மக்களுக்கு 4% இடஒதுக்கீடு தருவோம் என்று இஸ்லாமியர்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். யார்? முதலமைச்சராக பதவியேற்க போகிற சந்திரபாபு நாயுடு. இப்போ அதுக்கு எதிரான மனநிலையில் இருப்பவர்கள் இவர்கள். ஏன்னா நீங்கள் என்ன, 2 மாடு இருந்தால் ஒரு மாடை பறித்து இஸ்லாமியர்கள் கொடுத்து விடுவார்கள். உங்கள் வீட்டு சேமிப்பிலிருந்து எடுத்து கொண்டு வந்து இவர்கள் கொடுத்து விடுவார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்திய நாட்டின் வளத்தை 15% பறித்து கொண்டு தருவார்கள். அதோடைய விளைவு தான் இப்படிலாம் நீங்கள் திரும்ப திரும்ப பேசி தான் யூபியில் 44 இடங்களை இழந்திருக்கிறீர்கள். இந்த வெறுப்பு பேச்சு, வெறுப்புணர்வு பேச்சு, மாறி மாறி பேசுகிற இந்த பேச்சால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பது நீங்கள் தான். அதனால் அது அவங்களுக்கும் பாடம் தான். அதனால் இப்போ ஒன்றிணைந்திருக்கிற இந்த கூட்டணி கட்சி கண்டிப்பாக இந்த அரசு தேரை ஒரு அச்சாணியாக இருந்து 2 கட்சிகள், சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கம், பாஜக தேரில் அச்சாணி இவர் சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கமும் நிதிஷ்குமார் ஒரு பக்கம் இருந்தால் தான் சரியாக இருக்கும். ஓடுமான்னு கேட்குறீங்க இந்த தேர், அப்படிதானே?
ஒன்று கூடி இந்த அரசாங்கத்தை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. இப்போ சர்வாதிகார போக்கூட இனிமேல் வந்து பாஜக அரசாங்கம் வந்து எதுவுமே பண்ண முடியாது. இப்போ சிஏஆ இருக்கட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கட்டும், யூனிஃபார்ம் சிவில் கோடாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அவங்க ஆட்சி காலத்தில் வந்து நாங்கள் சொல்கிறது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இனிமேல் அப்படி கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கட்டும், யூனிஃபார்ம் சிவில் கோடாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவங்க நிதிஷோ சந்திரபாபு நாயுடுவோ ஒன்றிணைந்து ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்னு நம்ம முடிவுக்கு வர முடியுமா?
இந்த 2 பேர் நெருக்கடி கொடுப்பார்கள், இல்லை தாங்கள் ஆசைப்படுகிற சட்டங்களை கொண்டு வர முடியாது என்பது மோடிக்கு நல்லா தெரியும், பாஜகவுக்கு தெரியும், RSSக்கு தெரியும். ஆனால் வேறு வழி இல்லை. உங்களை நீங்கள் வந்து ஏகபோகமாக நம்பிய உத்தரப்பிரதேசமே உங்களுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறது, உங்களை நிராகரித்திருக்கிறது. பாதிக்கு மேலான இடங்கள் உங்களால் ஜெயிக்க முடியல. இன்னும் சொல்ல போனால் ராமர் கோயில் அந்த கட்டிய இடத்தில் தோற்று போயிருக்கிறீர்கள். எவ்வளோ பெரிய கொடுமை அது. அதாவது அந்த கோயிலை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் அரசியல் பண்ணீங்க. அப்போ அந்த தொகுதியில் தோற்றுருக்கீங்க. அது மட்டுமல்ல, 4.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மோடி அவர்கள் இந்த முறை 1,52,000 வாக்கு வித்தியாசம் தான் ஜெயிச்சிருக்கார். அப்போது மூணாவது முறை விஸ்வகுரு, கடவுள், தனிப்பிறவி, ஊபி மக்கள் தான் இந்த பாஜகவுடைய அச்சாணி எல்லாம் சொன்னீங்களே, உங்களை எப்படி தோக்கடிச்சிருக்காங்க? அப்போ என்ன அர்த்தம்? ஒரு புள்ளி வரும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான புள்ளி வரும் சொல்கிறேன். ஃபைசலாபாத் அங்கே ராம ஜென்மபூமியில் தோத்தது மட்டுமல்ல, ராமர் 11 வருடங்கள் வனவாசத்தில் இருந்தால் கூறப்படும் சித்கூட் தொகுதியில் பாஜக தோல்வி. ராமரின் மனைவி சீதா புனித தலமாக கூறப்படும் சீதா பூர்மா தொகுதி பாஜக தோல்வி. ராமருடன் தொடர்புபடுத்தி பேசப்படும் சுல்தான்பூர் தொகுதி பாஜக தோல்வி. ராமரின் வனவாசத்தின் முக்கியமாக சொல்லப்படும் பிரக்யாராஜ் தொகுதி தோல்வி. ராமர் வனவாசத்தின் போது தங்கியிருந்த தொகுதி ராம்தேக் தொகுதி, அது தோல்வி. ராமரின் தம்பி லட்சுமணன் சூர்பனகையின் மூக்கை அறுத்த இடமாக கூறப்படும் நாசிக் பாஜக தோல்வி. அனுமரின் ஜென்ம பூமியாக கொண்டாடப்படுகிற கொம்பல் தொகுதி பாஜக தோல்வி. நம்ம ராமநாதபுரம் விட்டுருங்க, இந்த இலங்கை பக்கத்தில் இருக்குது, ஆமாம் ராமர் இலங்கை சென்றதா சொன்னால் அதை விட்டுருங்க.
பக்கத்துல இருக்கு.
ஸோ நீங்கள் எதெல்லாம் சொன்னீங்களோ அந்த இடங்கள்லாம் தோல்வி. அப்போது ராமர் உங்களுக்கு கை கொடுக்கவில்லை, ராமர் கோயில் திறப்புக்கு இந்தியா கூட்டணியில் யாரும் வரவில்லை அப்படின்லாம் சொன்னீங்க. ஆட்சிக்கு வந்தால் இந்த கோயிலை பூட்டிடுவாங்க, இடித்து விடுவாருன்னு சொன்னீங்க. அப்போ அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களா? இல்லை இல்லை. ஸோ இதுதான். எனவே உங்களை நிராகரித்திருக்கிறார்கள். பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் நிராகரித்த போது உங்களுக்கு மீண்டும் ஒரு ஆளுகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, ஏதோ ஒரு நம்பரில். அப்போ ரெண்டு பேர் கூட்டணிக்கு வராங்க. அந்த கூட்டணினா இன்னைக்கு தினமணியில் அருமையான தலைங்க எழுதப்பட்டிருக்கிறது, எல்லாரும் படிக்கணும் அதை. ஏன்னா இந்தியா முதல் முதல் சுதந்திரம் அடைந்த போதே கூட்டணி அரசாங்கம் தான் அமைந்திருக்கிறது. நீதி கட்சி தலைவராக இருந்த சண்முகம் செட்டியார் காங்கிரஸில் இணைந்திருக்கிறார். காங்கிரஸில் வந்து நேரு பிரதமர், நிதியமைச்சர் யார் கொடுத்துருக்கீங்க? நீதி கட்சி எம்பி தான் கொடுத்துருக்கீங்க. சரி, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர் யாரு? காங்கிரஸில் போட்டி இல்லை அவர். அவரை வந்து சட்டத்துறை அமைச்சராக இருக்காங்க. இதெல்லாம் காந்தி சொல்லி தான் நேரு கேட்டார்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் முதலில் அமைந்த அந்த கூட்டணி அரசு வலிமையாக இருந்திருக்கிறது. நீங்கள் ஒரு தனிப்பெரும்பான்மை பெற்ற அரசாக இருந்தாலும் கூட்டணி அரசாங்கத்தால் கிடைத்த நன்மை பற்றி புள்ளிவிவரத்தோடு எழுதியிருக்கிறார்கள். அப்போது 2004லேருந்து 2014 UPA 1, UPA 2 இந்த இரண்டு அரசாங்கத்திலும் எப்படிப்பட்ட வளர்ச்சி அடைந்திருக்கின்ற புள்ளி விவரம் இருக்கு. ஸோ இத்தனை புள்ளி விவரங்கள் ஏன் கொடுக்குறாங்கன்னா கூட்டணி அரசிலும் வளர்ச்சி சாத்தியம். எனவே இதுக்கு பொறுப்பேற்கிற பிரதமராக இருக்கிற மோடி எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த தலையங்கத்தினுடைய தாத்பரியம். அதுக்கேற்ற மாதிரி இந்த அரசாங்கம் செயல்பட்டால் மக்கள் மன்றத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அதான் மோடிக்கு இந்த கூட்டணி ஆட்சிங்கிறது புதுசு இல்லையா? ஏன்னா 2014 2024 வரைக்கும் அவர் தனிச்சே களம் கண்டு எங்கே போனாலும் வந்து அவரே முடிவெடுப்பார் அல்லது அவங்க சார்ந்திருக்கக்கூடிய ஆட்கள் முடிவெடுப்பாங்க அப்படின்னு இருக்கு. மோடிக்கு இது புதுசுங்கும் போது இதை எப்படி அவர் தன்னை வந்து ஒரு அப்டேட்டடாக வச்சுப்பார். இனிமேல் ஒரு முடிவு எடுக்கணும்னா அவங்கள்ட்ட கேட்கணும், கன்சிடர் பண்ணணும், இல்லாட்டி அரசியல் ரீதியாக வேற ஏதாவது பாதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இப்போ மோடிக்கும் பாஜகவுக்கும் வந்திருக்கு இல்லையா?
தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. இப்போ டிமானிசேஷன் பண்ணார், சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அப்சர்வேஷன் என்ன சொன்னாங்க, நிதியமைச்சருக்கே இந்த திட்டம் தெரியாது. அப்போ பார்த்துங்க, தங்களுடைய பெரும்பான்மை பெற்ற அரசு, அதில் நிதியமைச்சர் இவங்க கட்சி, அவங்களுக்கே தெரியாமல் ஒரு திட்டத்தை கொண்டு வர்றார். அப்போது இதுதான் மோடியோடைய இயல்பு சுபாவம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அது முடியாது. பொது சிவில் சட்டம் இப்படி அறிவிச்சுட்டு கொண்டு வர முடியாது. NRA NCA இதெல்லாம் கொண்டு வர முடியாது. அதெல்லாம் சொல்கிறேனே, நீங்கள் அனுசரித்து போக வேண்டிய வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அப்போ இன்னும் அடுத்த
10 ஆண்டு கால பாப்புலரான ஒரு மோடிக்கு இது அன்பாப்புலரான ஒரு அரசாங்கத்தை அமைய போகிறது. காரணம், நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு எதிராக ஒரு குரல் எழும்பும், எதிர்கட்சி பக்கம் எழும்பும், கூட்டணி ஆட்சி கொஞ்சம் யோசித்து செய்யலாம்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு இயல்பாகவே உங்களுக்கு நெருக்கடி வரும். ஒன்றும் வேணாங்க, கூட்டணி அரசில் அஜித் பவார் கட்சி பிரபுல் பட்டேலுக்கு வந்து இணையமைச்சர் வேண்டாம், கேபினெட் தரலன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டார். பதவியேற்புக்கே வரல. பதவி ஏற்ற பிறகு யார், கேரளாவில் திருச்சூரில் வெற்றி பெறுகிறார் சுரேஷ் கோபி. தென் மாநிலங்களில் பாஜக ஒரு கணக்கை தொடங்குகிறது. அதுவும் வரலாற்று சிறப்புமிக்க கேரளாவில் முதல் முறையாக பாஜக மக்களவையில் வெற்றி பெறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு அவர் சொந்த செலவில் ஜெயிச்சிருக்கார். பாஜக வளர்ச்சின்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அந்த இடத்த எனக்கு அதிகமாக பரிச்சயம் உண்டு, நண்பர்கள் உண்டு. அங்கே இருக்கிற இந்துக்கள் மட்டும் போடல, இஸ்லாமியர்கள் வாக்களித்திருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அப்போது எல்லா சமூகமும் ஏற்றுக்கொண்ட ஒரு பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு. ஏன் ஒரு கேபினெட் கொடுத்தா என்ன குறைஞ்சி போயிருவீங்களா? ஏன் உங்களுக்கு அலட்சியம்? ஏன் அலட்சியம் காட்டுறீங்க? அவர் வந்து 2 படம் 3 படம் ஒத்துன்னு இருக்கிறார், படம் நடிக்க போகிறாரெல்லாம் விட்டுருவோம். இதோட ஒரு வாய்ப்பு அரசியலில் ஒரு கேபினெட் அமைச்சர் கிடைச்சா தூக்கி போட்டு வந்துருவார். அவர் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காரு, இன்னைக்கு காலையில் எனக்கு மந்திரி பதவி வேண்டான் இருக்கார். மோடியும் அமித்ஷாவையும் எப்படி டென்ஷன் பண்ணுறாங்க பாருங்க. கூட்டணி கட்சி அஜித் பவார் கட்சி ஒரு டென்ஷன், சொந்த கட்சியும் டென்ஷன். வழக்கமாக கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க டென்ஷன் பண்ணால் கூட நம்ம ஏற்றுக்கலாம், பொறுத்துக்கலாம். ஆனால் சொந்த கட்சி உறுப்பினரே எனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம் என்றார்னா நிச்சயமாக அதில் வந்து நேற்று வந்து ஜனாதிபதி சொல்ல சொல்ல பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், ரகசிய காப்பு பிரமாணம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அப்புறம் அந்த நோட் புக்கில் கையெழுத்து போடுறார். இவ்வளவும் பண்ண பிறகு ஏன் வெளியே போகிறாரு?
அதான் நீங்க சொல்ற முக்கியமான புள்ளி. ஒருவேளை அவர் பாஜக சார்ந்து அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டார். அவர் தனிச்சையா வந்து அங்க களம் காண்டு பல்வேறு பணிகள் பண்ணனாலதான் அவர் அங்கு வெற்றி பெற்றிருக்க முடியுது.
தனிச்சுன்னு இல்லை, தனிச்சுன்னு சொல்ல, அவர் தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குன்னு சொல்கிறேன்.
அதான் செல்வாக்கு மூலமா வெற்றி பெற்றிருக்காரு. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஓட்டு போட்டிருக்காங்க, பாஜகங்கிறது இதெல்லாம் தாண்டி அவருக்காக ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கும் போது அப்போ கட்சிக்குள்ளேயே இந்த மாதிரி பிரச்சனைகள் இப்பயே வர தொடங்கிருச்சா பாஜகவுக்குள்ள?
அதை விட ஒரு உங்களுக்கு ஸ்கூப் சொல்கிறேன். நேற்று ஏஷியா நெட்ஸில் செய்தி ஒளிபரப்புகிறாங்க. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, ராஜீவ் சந்திரசேகர் மத்திய இணையமைச்சராக இருந்தார். அவர் என்ன பண்ணுறாரு, கர்நாடகா கேடர்லேருந்து எம்பி ஆகி அவர் கேரளா சேர்ந்தவர் தான். அதில் போடுறார், எனக்கு ஒரு பல ஆண்டு காலமாக இந்த கட்சி பணியிலிருந்து இருக்கிறேன், நிறைய சேவை செய்து விட்டேன், நான் வந்து கட்சி பதவியிலிருந்து விலகி விடுகிறேன், பாஜக தொண்டனாக இருப்பேன். Twitter போட்டார். Twitter போட்டு இது கேரளா இருக்கிற மீடியாவில் ஒளிபரப்புறாங்க, ஃப்ளாஷ் ஆகுது. அப்புறம் பை சான்ஸ் மிஸ்டேக்காக போட்டுட்டேன்னு சொல்லி டெலீட் பண்ணுறார். அப்போது கேரளா பாஜக ஏதோ குழப்பம் இருக்கிறது. நீங்கள் அங்கே இருக்கிற ஒருத்தரை ஜார்ஜ் குரியன் என்பவரை இணையமைச்சராக்குறீங்க. அவர் வந்து மோடி வந்தால் அவர் வந்து டிரான்ஸ்லேட்டராக இருக்கிறார். அவருக்கு இணையமைச்சர், பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர், அவ்வளோதான், மைனாரிட்டி. நீங்கள் தேர்தல் நிற்காத ஜார்ஜ் குரியனுக்கு இணையமைச்சர் தரீங்க. மக்களை சந்தித்து ஏற்கனவே ராஜ்யசபா எம்பி அவர், நீங்கள் தனித்துன்னு கூட நான் சொல்கிறத கூட வாபஸ் வாங்கிக்கிறேன், நீங்கள் கேட்டதால சொல்கிறேன். அவர் பாஜகவுடைய உறுப்பினர் தான். யார்? சுரேஷ் கோபி. 2016 ராஜ்யசபா எம்பி. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஏன் கேபினட் கொடுக்க மாட்டேங்க? ஏன் அலட்சியம்? தென் மாநிலம் என்றாலே பாஜக அலட்சிய போக்கு. ஏங்க தமிழ்நாட்டில் எல் முருகன் இருக்கார்ல, தமிழ்நாட்டில் 40-40 தோத்தாச்சு, பாஜக போட்டியிட்டு 19 தொகுதி தோல்விதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் கட்சி வளர்க்க வேண்டும் என்றால் ஏன் ஒரு கேபினட் அந்தஸ்து கொடுங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க தமிழ்நாட்டுக்கு? நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஆனால் தமிழ்நாடு முகம் கிடையாது. ஜெய்சங்கர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் தமிழ்நாடு முகம் கிடையாது. அப்போது தமிழ்நாட்டின் முகமாக அறியப்படுகிற நபர்களுக்கு ஏன் நீங்கள் கேபினட் அந்தஸ்து தரக்கூடாது? ஏன் இணையமைச்சர், ஏற்கனவே இணையமைச்சர் இருந்தவர் தான் முருகன், ஒரு கேபினட் அந்தஸ்து கொண்டு வாங்க. நீங்கள் உங்களுக்கு ஓட்டு போடலன்ற கோபத்தில் கொடுக்கல, ரைட்டு. சரி, ஓட்டு போட்டு ஜெயிச்ச சுரேஷ் கோபிக்கு அது கேபினட் கொடுத்துருக்கலாமே. உங்களுடைய அலட்சிய மனப்பான்மைக்கு இதெல்லாம் ஒரு சான்று.
ஓகே, இப்போ இந்த கூட்டணி கட்சி அதே மாதிரி கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் குறித்து நம்ம பேசுகிறோம். அப்போ அடுத்த 5 ஆண்டுகளில் இனிமேல் வந்து பிரதமர் மோடி 8 மணிக்கு தோன்றி எந்த அறிவிப்பும் கொடுக்க மாட்டார் அப்படியா?
ஆன்சர் இல்லை. 8 மணிக்கு திடீரென்று டிவி ரேடியோலாம் தோன்றி ஒரு அறிவிப்பு, மோடி பேச போகிறார் என்றால் ஒரு பதட்டம் வரும்ல, ஒரு மீமிம்ஸ் வரும், காமெடியெல்லாம் போடுவாங்கள்ல. இனி பதட்டம் அவருக்கு தான். யாருக்கு? 8 மணிக்கு ஒரு கூட்டம் கூட்டுறனாலும் 7 மணிக்கு எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் கூட்டி, அதுவும் எதிர்கட்சி அந்தஸ்தில் இருக்கிற நபர்களோடு கூட்டு வைத்தாலும் பேசினாலும் அறிவிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு கூட்டு முயற்சி என்பது தான் அந்த நாட்டுக்கு தேவை. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, அதுதான் இந்த இந்தியாவுடைய வளர்ச்சிக்கான ஒரு பங்காக இருக்கும். ஏன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் எந்த முடிவு அறிவித்தாலும் அது பாஜகவிலே எதிரொலிக்கும். அதுதான் உண்மை. காரணம் கேரளா.
அதான் இந்த அடுத்த 5 ஆண்டுகள் அப்போ கண்டிப்பாக ஆட்சி நடந்துடும் அப்படிதானா? இல்லை இப்போதைக்கு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் சரி ஒரு வருஷம் போட்டோம் 2 வருஷம் போட்டோம், இவங்களோட நடவடிக்கையை பார்த்துட்டு நம்ம அடுத்த கட்ட முடிவு எடுப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு இப்போ வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
5 வருடம் எனக்கு தெரிந்து ஆட்சி நடக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா சந்திரபாபு நாயுடு ஒதுக்கி விட்டு, நிதிஷ்குமார் ஒதுக்கி விட்டு ஒரு நம்பரை இன்க்ரீஸ் பண்ணுற டாக்டிஸ் கேம்லாம் ஆடினார்னா அதுக்கு ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் அகிலேஷோட எம்பியை உருவணும், காங்கிரஸில் 100 உருவணும். ஏன்னா காங்கிரஸை பலவீனப்படுத்தணும். அகிலேஷ் 2 தான், காங்கிரஸும் உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷும் பலமாக கூடாது. இதுதான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த தகிடு தத்தங்களை மோடி செய்வார், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த முறை அது பலிக்குமா? அந்த திட்டத்தில் அவமானப்பட போகிறது யார்? நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு எதிர்வினை அதிகமாகும். ஸோ 40-40 திமுக ஜெயிச்சிருக்கு, என்ன பலன் என்று முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் ஆளுநரும் தமிழிசை கேட்கிறார். அப்போது நீங்கள் இந்த என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு புரியல எனக்கு. தமிழிசையுடைய கேள்வி புரிந்து கொள்ள முடியவில்லை. மக்கள் உங்களை நிராகரித்திருக்கிறார்கள், மக்கள் உங்களை ஏற்கவில்லை என்று பொருள் கொள்வதை விட தேவையில்லாமல் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போட்டீங்க, அப்போது தமிழ்நாட்டுக்கு பாஜக எதுவுமே செய்யாதா? அந்த கேள்வி வருமா வராதா? அந்த மாதிரியான முயற்சியில் பாஜக அகில இந்திய தலைமை ஈடுபட்டால் அவமானப்படும்.
அப்போது இந்த ஆட்சி கண்டிப்பாக தொடரும். அதே மாதிரி பிரதமர் மோடியினுடைய முகத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த 10 ஆண்டுகள் பதவியேற்பதற்கு முன்பாகவும் பதவியேற்றும் போதும் அவருடைய முகம் உங்களால் ஏதாவது ஃபீல் பண்ண முடிஞ்சுதா? நம்ம வந்து ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, உங்களால் அந்த ஃபேஷியல் ரியாக்ஷன் எதுவும் உணர முடிஞ்சுதா?
நிச்சயமா அவர் வந்து உண்மையிலே பிரதமர் என்ற முறையில் நான் ஏற்றுக்கொள்வேன். இந்தியாவுக்கான பிரதமர், எனக்குமான பிரதமர், நான் மறுக்க மாட்டேன். ஆனால் அவருடைய இயல்பான முகம் இல்லை, முகம் ஜொலிக்கவில்லை, தேஜஸ் இல்லை, எல்லாம் உண்மை. ஆனால் நீங்கள் அவர் எப்படி மக்கள் மத்தியில் பேசினார் என்பதை நம்ம பார்க்குறோம்ல. ஒரு படித்த, ஒரு அரசியல் தெளிந்த, ஒரு நல்ல சிந்தனையோடு இருக்கிற ஒருவர் இப்படி பேசியிருப்பாரா? அதுதான் என்னோட கேள்வி. ஒரு வட இந்தியா முழுவதும் துருவரத்தி என்ற யூடியூபர் டெய்லி கிழி கிழி கிழிச்சார். இவர் யார், இந்த கட்சி எப்படி வளர்ந்தது, என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு. ஸோ அங்கே இருக்கிற வட இந்திய மக்கள் இந்தி வெளியான இந்த யூடியூப்லாம் பார்த்துருப்பாங்க, நிகழ்ச்சி பார்த்துருப்பாங்க. அதனால் மோடியுடைய செல்வாக்கு சரிந்து கொண்டிருப்பது அது ஒரு பக்கம் அவருக்கு சோகம். அதை விட பெரிய சோகம் என்னென்னா, இனிமேல் நம்ம பேச்சை நம்ம கட்சிக்காரன் கேட்க மாட்டான். ஏன்னா முதல் முறையாக அங்கே இருக்கிற ராஜ்நாத் சிங் ஜெயித்தன்று ஒரு ட்வீட் போடுறார். கட்சி நம்முடைய வேட்பாளர்களுக்கு உழைத்த தொண்டர்களுக்கு நான் வந்து நன்றி தெரிவிக்கிறேன், மோடியை பற்றியோ அமித்ஷா பற்றியோ இல்லைன்னு ஒரு விவாதம் கிளம்பிச்சு. அப்போது இவர்களுக்கு எதிரான ஒரு மனநிலை கட்சியில் வந்து மேலோங்கி இருப்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். எனவே அவருக்கு முகம் வந்து சுருங்கித்தான் போகும், வேறு வழி இல்லை.
நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.